Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழேயே ஒரு கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. நீங்கள் திரையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்டம் இருக்கும். இந்த ஒரு கட்டத்தில் ஒரே ஒரு எழுத்து வரும். அந்த ஒரு எழுத்து ஒரு சொல், ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு சொல் அது. அதற்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கள், முயற்சி செய்து பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. ஒரு எழுத்து ஒரு மொழி சொல், ஒரு பொருள் தரக்கூடியது. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது ஒரே ஒரு எழுத்து. நம்ம வந்து அணியக்கூடிய ஒன்று, உடைகளுக்கு மேலே அணியக்கூடிய ஒன்று. அதாவது கோட் சூட்லாம் போடுறோம் இல்லையா, அந்த கோட்டுக்கு மேலே அணியக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.